குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
சிவகுமாரனுடைய அப்பா அஞ்சு விஷயத்தில் மிகப்பெரிய ஆள், பிரிமானுஷன் மாதிரி. ஒரு பொருள் தொலைந்து விட்டால் அந்த பொருள் எங்கே இருக்கிறது, யார் எடுத்திருக்கிறார்கள், இந்த மாதிரியாக சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை படைத்தவர், அறிவு படைத்தவர். எனக்கு பிறக்கப் போவது ஆண் குழந்தை. இந்த ஆண் குழந்தை பிறந்து ஒரு வருடத்திற்குள் நான் இறந்து விடுவேன். அப்படி இறக்கவில்லை என்றால் அவன் எனக்கு பிறந்தவன் அல்ல அப்படின்னு எழுதி வச்சார். அப்புறம் எடுத்து கொஞ்சமாலாம் சொல்லுவாராம், டேய் கண்ணுமணி, என்னை தூக்கி சாப்பிட போறியாடா ஒரு வருஷத்துக்குள்ளே, ஏண்டா கண்ணு என்னை சாப்பிட போகிற அப்படிலாம் கேட்பாராம். அவர் ஆயுள்ள ஃபோட்டோவே எடுத்ததில்லை. அதான் முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா, அதனால் சிவகுமார் அண்ணன் நூறை எட்டி விட்டு தான் அவர் இந்த உலகத்தை விட்டு அவர் போவார். அவங்க அப்பா தான் அவ்வளோ பெரிய மனப்பாட சக்தி. இவருக்கு என்ன மனப்பாட சக்தி அப்படின்னா, திருப்புகழை மனப்பாடம் பண்ணக்கூடிய அளவுக்கும். ஒரு சுகம் இல்லாமல் இருக்கும்போது சில பேர் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்களாம், என்னங்க சுகம் இல்லாமல் இருக்காருங்க, எப்படி இருக்க ரொம்ப நாளைக்கு இருப்பாராம், இத்தனாம் தேதி ஏழு மணிக்கு மரணம் அடைந்து விடுவார்னு சொல்லுவாராம். எல்லாரும் கேட்டாங்க, என்ன இந்த மாதிரி வந்து லெனினுக்கு ஜோசியம் சொன்னது, ரஸ்புட்டினுக்கு சொன்னது, அப்புறம் ஜெயகாந்தன் அப்பா பெரிய ஜோதிடர்லாம் சொல்கிறீங்களே, இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடியவங்க யாரோடவாவது தொடர்பு படுத்தி அந்த ஜோசியத்தில் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னார். தாராளமாக சொல்கிறேன் அப்படின்னு. பெரு மதிப்பிற்குரிய நடிகர் சிவகுமார் அண்ணன் என்று மார்க்கண்டேயன். சிவகுமார் அண்ணனுடைய அப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர். அவர் ஜோதிடம் கணித்ததையும் அவருக்கு இருக்கின்ற எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன், பிரிமானுஷன், இதெல்லாம் பல திறமைகளை உள்ளடக்கியவர். அவர் கணித்த ஜோதிடத்தை பற்றி சொல்கிறேன், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, தசாவதானி அப்படிம்பாங்க. அதான் பத்து கலைகளை பத்து நேரத்தில் ஒரே நேரத்தில் செய்கிறது. அஷ்டாவதானி எட்டு, சதாவதானின்னு இருந்திருக்காங்க நூறு, நூறு விஷயங்கள். அந்த மூளையெல்லாம் அந்த காலத்தில் அப்படி ஒரு மூளை பக்குவம் இப்போயெல்லாம் இல்லை நமக்கு. நான் மெட்ராஸ் வந்தப்பயே ஒரு பத்து பதினஞ்சு பெரிய பெரிய விஐபிஸ் காரனுடைய நம்பர்லாம் எனக்கு தெரியும். நான் நடிகனான பிறகு எனக்கு ஒரு பத்து இருபது நடிகர்களுடைய கார் நம்பர் தெரியும், நடிகைகள் கார் நம்பர் தெரியும், என் வீட்டினுடைய ஃபோன் நம்பர் ஒரு பத்து பதினஞ்சு இருபது ஃபோன் நம்பர் மனப்பாடமாக தெரியும். இப்போ நம்ம வீட்டு நம்பரே தடவர வேண்டியதாக இருக்குது, என் கார் நம்பரே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. மூளை இப்படி ஆகிவிட்டது நமக்கு. அதுபோல் அவர்கள் அப்பா வந்து சிவகுமாரனுடைய அப்பா அஞ்சு விஷயத்தில் மிகப்பெரிய ஆள், பிரிமானுஷன் மாதிரி. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எங்கே தண்ணி இருக்குன்னு சொல்லிடுவார். எங்கே அருமையான வாட்டர் இந்த இடத்துல தோணுனா தண்ணி இருக்குன்னு சொன்னால் அது கொஞ்ச நாள் மட்டுமில்லை, லைஃப் லாங்காக வந்துக்கிட்டே இருக்கணும், ஊற்று ஜீவ ஊற்று மாதிரி வரணும். ரெண்டாவது விஷயம், வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தைக்கு ஜோசியம் சொல்கிறது. பிறந்த உடனே குழந்தைக்கு ஜோசியம் சொல்கிறது பெருசு இல்லை. வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஜோசியம் சொல்லுவது, பிறந்த குழந்தைக்கு ஜோசியம் சொல்லுவது, இது ஒன்று. அதற்கப்புறம் ரோட்டில் போய்கிட்டு இருக்கக்கூடிய வண்டி, அந்த வண்டியில் என்ன போயிட்டுருக்கு, இந்த வண்டிக்காரன் எத்தனை பேர் ஓட்டிக்கிட்டு போகிறான், எத்தனை பேர் கூட உக்காந்துருக்கான், அவன் என்ன கலர் சட்டை போட்டிருக்கான், அதை சொல்லக்கூடிய ஒரு சக்தி. அதற்கப்புறம் நேற்று என்ன சட்டை போட்டிருந்த, நேற்று எத்தனை எத்தனை பேர் கல்யாணத்துக்கு போயிருந்தீங்க, இந்த மாதிரி எல்லாம் விஷயம். ஒரு பொருள் தொலைந்து விட்டால் அந்த பொருள் எங்கே இருக்கிறது, யார் எடுத்திருக்கிறார்கள், இவைகளெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு, இந்த மாதிரியாக சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை படைத்தவர், அறிவு படைத்தவர். இந்த மாதிரி ஒரு ஐந்து விஷயங்களில் அவர் மிகப்பெரிய ஒரு ஆள். அதை வைத்து நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து அவர் வந்து பஞ்சமா சித்தி உடையவர் அப்படின்னு நானாக சும்மா சொல்லிக்கிட்டேன். அட்டமா அஷ்டாவதானிங்கிற மாதிரி பஞ்சமா அவதானி அப்படின்னு சொல்லிக்கலாம் நம்ம. என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால், கோவை சூலூர் பக்கத்தில் உள்ள காசி கவுண்டன் புதூர் தான் அவருடைய ஊர். அவருடைய மாமியார் ஊர் வந்து கோவையில் பல்லடம் பக்கத்தில் உள்ள கல்லம்பாளையம், அதான் மாமியார் ஊர். அவர் ஊருக்கு ஒரு நாள் ஒரு ஏதோ ஒரு விசேஷத்துக்காக போயிருக்கார். அங்கே ஊரில் உள்ள மக்களெல்லாம் கூப்பிட்டு இவருக்கு இந்த மாதிரியான சக்திகள்லாம் இருக்குன்னு சொல்லி, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வீட்டில் எங்கள் ஊரில் தண்ணி கிடைக்கலங்க, எங்கே தண்ணி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே இவர் நேராக வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த பார்த்து இந்த இடத்த தோண்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னங்க ஒரே பாறையாக இருக்குது, இந்த இடத்த சொல்ல சொல்கிறீங்க, தோண்ட சொல்கிறீங்கன்னு. தோண்டுப்பா தண்ணி வரும் அப்படின்னு இருக்கார். தோண்டி இருக்கிறாங்க. தோண்டினால் மழை இல்லாத வறண்ட காலத்திலும் தண்ணீர் நீரூற்று போல் வருகிறது, மழை காலத்திலும் வருகிறது, எல்லா காலங்களிலும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஏறக்குறைய ஒரு எண்பத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை கேள்விப்பட்டு ஏதோ ஒரு பத்திரிகை ஆனந்தவிகடன் என்று நினைக்கிறேன், அவங்களாம் போய் நேரடியாக போய் அந்த ஊரில் பேட்டியெல்லாம் கண்டு ஒரு ஒரு முறை வந்துடுது பேப்பரில். அப்புறம் அந்த ஊருக்கு பக்கம் போகும்போது நான் இவங்க அப்பாவை பற்றி கேள்விப்படுவேன். அதை கேள்விப்பட்டு சிவகுமார் அண்ணங்கிட்டையும் நான் ஒரு நாள் கேட்டேன். அவர் வந்து அவர் எப்படி சொல்ல முடியும் பத்திரிகையில் அவர் அப்பாவின் பெருமையை சொல்ல முடியுமா, அது கூச்சமாக இருக்கும்ல. உடனே நான் அந்த விஷயத்தையெல்லாம் வாங்கிட்டு வந்து நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த தண்ணியை அவர் சொல்லிட்டார். அதே மாதிரி தெருவில் ஏதாவது வண்டி போச்சுன்னா கூட அந்த வண்டியில் என்ன பொருள் போகுது, எத்தனை பேர் வந்து அங்கே உட்காந்து ஓட்டுறாங்க, அதையும் சொல்லியாச்சு. நேற்று கல்யாணத்தில் என்ன சட்டை போட்டீங்க, நீங்கள் எங்கெங்கே போனீங்க எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் யார் எந்த பொருள் எடுத்துகிட்டு போனாலும் அது எந்த இடத்துல ஒளிச்சு வச்சுருக்கான், திருடி வச்சுருக்கிறான், கிணத்துக்கூட்டில் போட்டிருக்கான், மோட்டர் பம்பு செட்டை புதைச்சி வச்சுருக்கான், இப்படி எல்லா விஷயத்தையுமே அப்படியே மெட்டல் டிடெக்டர் இதெல்லாம் வச்சு பார்த்த மாதிரி, இல்லை ஏ மேலேருந்து ஏதோ பார்த்த மாதிரி, ஒரு ரகசிய உளவுத்துறையில் பார்த்த மாதிரி சொல்லிடுறாரு. அதில் ரொம்ப டாப் என்ன அப்படின்னு கேட்டால், சிவகுமார் அண்ணன் வந்து வயிற்றில் உருவாகி ஒரு மாதம் இருக்கும் பொழுது அவர் ஒரு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வைக்கிறார் அவர் மனைவிக்கு. இந்த பார் இதில் எழுதி வைக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பிறக்கப் போவது ஆண் குழந்தை. இந்த ஆண் குழந்தை பிறந்து ஒரு வருடத்திற்குள் நான் இறந்து விடுவேன். அப்படி இறக்கவில்லை என்றால் அவன் எனக்கு பிறந்தவன் அல்ல அப்படின்னு எழுதி வச்சார். எவ்வளோ பெரிய துணிச்சலான ஒரு கணிப்பு, எவ்வளோ பெரிய துணிச்சலான ஒரு செயல் இது. சப்போஸ் பெண் பிள்ளை பிறந்தால் எவ்வளோ அசிங்கம். சரி, பிறந்துறார் பையன், ஒரு வருஷத்துக்குள்ள மரணம் அடையவில்லை என்றால் என்ன, எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். அதே மாதிரி அவர் பிறந்தார் சிவகுமாரன். அதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அவர் வந்து சிவகுமாரனோட சற்று உயரமாக இருப்பாராம், சிவகுமார் அண்ணன் மாதிரியே இருப்பாராம். அவர் திருப்புகழை மனப்பாடமாக ஒப்புவிப்பாராம். அவர் கார்த்திகை கிருத்திகை அன்னைக்கு நேராக கோயிலுக்கு போய் ஃபுல்லாக திருப்புகழை பூரா மனப்பாடமாக சொல்லுவாராம். நடந்தே போவாராம் கோயிலுக்கெல்லாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர், இந்த மாதிரியான இஎஸ்பி பவர் எல்லாம் உள்ளவர். ஏதாவது போய் கேட்டோம்னா என்ன சொல்லுவார்னு கேட்டால், கண்ணை அப்படியே மூடுவாராம். ரெண்டு மூணு நிமிஷம் ஒரு தியானமாக இருந்துட்டு நெத்தியில் ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டிட்டு இப்படியே யோசிச்சுட்டு, உன்னுடைய பொருள் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவாராம். நெத்தி பொட்டில் ரெண்டு மூணு தட்டு தட்டுவாராம். கொஞ்ச நேரம் யோசிப்பாராம். இதுதான் அவருடைய செய்கை. அதே மாதிரி குழந்தை பிறந்திருக்கிறது, சிவகுமார் பிறந்திருக்கிறாரு. பிறந்த உடனே அவர் எடுத்து கொஞ்சும் போது ஆண் பிள்ளை பிறந்துருச்சு, ஜோசியத்தில் பாதி சக்ஸஸ், அடுத்து இது சந்தோஷம் சக்ஸஸ், அடுத்தது துயரமான ஒரு ஒரு கணிப்பு வரப்போகுது. அப்புறம் எடுத்து கொஞ்சம் போலாம் சொல்லுவாராம், டேய் கண்ணுமணி, என்னை தூக்கி சாப்பிட போறியாடா ஒரு வருஷத்துக்குள்ளே, ஏண்டா கண்ணு என்னை சாப்பிட போகிற அப்படிலாம் கேட்பாராம். அவரை அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பத்து மாதம் வந்துடுச்சு. உத்திராடம் நாலாம் பாதம் சிவகுமார் அண்ணன் பிறந்தது. நாலா பத்தாவது மாதம் வந்தோடனே அவங்க அப்பா இறந்துட்டார். முப்பத்தி மூன்றாவது வயது அவருக்கு. இறந்த உடனே அவரை கொண்டு போய் எல்லாத்தையும் இறுதிச் சடங்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது, அது வரைக்கும் தவழ்ந்து வந்துக்கிட்டு இருந்த பையன் திண்ணையில் செவத்தை பிடிச்சி எந்திரிச்சு அப்படியே நடந்து கூட்டத்தை பார்த்து உறவினர்கள் ஏதோ தெரிஞ்சவங்க வந்திருக்கிறாங்க, சிரிச்சிருக்கிறார். அதை பார்த்த உறவினர்கள், இங்கே பாரு, அப்பனை தூக்கி சாப்பிட்டுட்டு சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு எரிச்சிட்டு பையன் எவ்வளவு என்னம்மா தெனாவட்டா சிரிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி சிரித்திருக்கிறார். என்னுடைய இலக்கிய பார்வை, அப்பா நீங்கள் போனாலும் பரவாயில்ல, நான் குடும்பத்தை கவனிச்சிருவேன், அம்மாவை கவனிச்சிருவேன், நான் மிகப்பெரிய இடத்துக்கு வருவேன்னு சொல்லாமல் சொன்னார் போல இருக்கு என்று நான் நினைத்து கொண்டேன். அவர் ஆயுள்ள ஃபோட்டோவே எடுத்ததில்லை. அதான் முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா, நான் அற்ப ஆயுசில் செத்து விடுவேன், முப்பத்தி மூணு வயசில் போயிடுவேன்னா, அதனால என் ஃபோட்டோவை எடுத்து வச்சு பார்த்து நீங்கள் பூஜை ரூமில் வைக்கிறதோ இல்லை பூஜை ரூம் பக்கத்தில் வைக்கிறதோ அழுகிறதோ வருஷா வருஷம் எனக்கு திதி தவசம் பண்ணும்போது என்னை நினைக்கிறதோ அதெல்லாம் வேணாம். நான் ஒருத்தன் பிறந்தேன், இப்படியே வாழ்ந்தேன், மறைந்தேன் என்று போகட்டும் என்று சொல்லி ஒரு முருக முருகனுடைய படத்தை மட்டும் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கிறார், அவங்க மனைவிகிட்ட. இதை மட்டும் வச்சு என்னுடைய நினைவாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதில் என்ன அப்படின்னா, அவர் முருக பக்தர், பயங்கரமான முருக பக்தர். அதனால தான் சிவகுமார் அண்ணன் பேரும் பழனிசாமி, இவங்க இது கார்த்திக் பேரும் கார்த்தி, அதுக்கப்புறம் அவருடைய பேர் வந்து சரவணன், இவர் சூர்யாவுடைய பேர் சரவணன். மூணு பேரும் முருகனுடைய பெயரை வைத்திருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் சமீப காலமாக ஒரு நூறு ஆண்டுகளுக்குள் பிறந்து இப்படியெல்லாம் வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவருடைய பையன் சிவகுமார் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறாரு. அவர் அப்பா வந்து தன்னுடைய முப்பத்தி மூணாவதில் மரணம் அடைந்து தன்னுடைய ஆயுசு நாட்கள் எவ்வளோ வாழ்வாரோ அந்த ஆயுசை சிவகுமார் அண்ணனுக்கு கொடுத்து விட்டு அவர் போய்விட்டார். அதனால் சிவகுமார் அண்ணன் நூறை எட்டி விட்டு தான் அவர் இந்த உலகத்தை விட்டு அவர் போவார். அதுவும் தான் விருப்பப்படி பீஷ்மரை போல் போவார் என்று நினைக்கிறேன். சிவகுமார் அண்ணனை நம்ம வந்து அவருடைய மனப்பாட சக்தியவோ அவருடைய ஒழுக்கத்தையோ அவர் நல்லா இருந்தாருங்கிறதே ஒரு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்மெல்லாம் பாராட்டலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஜெனட்டிக்கலாக அவங்க அப்பாட்டிருந்து வந்தது. அவங்க அப்பா தான் அவ்வளோ பெரிய மனப்பாட சக்தி. இவருக்கு என்ன மனப்பாட சக்தி, அவ்வளோ திருப்புகளை மனப்பாடம் பண்ணக்கூடிய அளவிற்கும் எதிர்காலத்தை உரைக்கக்கூடிய அளவிற்கு அவர் மிகப்பெரிய ஒரு ஒரு ஞானி, ஒரு இஎஸ்பி பவர் உள்ளவர். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற மனிதர் நம்முடைய வாழ்ந்து, அதுவும் எங்கள் திரையுலகத்தில் இருந்தார் என்பது எனக்கெல்லாம் மிக மிக பெரிய பெருமை. அதுவும் தமிழனாக வாழ்ந்ததில் ரொம்ப பெருமை. தமிழர் குடும்பமாக, தமிழ்நாட்டில் ஒரு குடும்பமாக அவர் வாழ்ந்து கொண்டிருப்பது தமிழர்களுக்கெல்லாம் ஒரு பெருமை என்று இந்த இடத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஒரு சுகமில்லாமல் இருக்கும்போது சில பேர் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்களாம், எனக்கு சுகம் இல்லாமல் இருக்காருங்க, எப்படி இருக்க ரொம்ப நாளைக்கு இருப்பாரான், இத்தனாம் தேதி ஏழு மணிக்கு மரணம் அடைந்து விடுவார்னு சொல்லுவாராம். அதே மாதிரி ஏழு மணிக்கு அவர் இறந்திருக்கிறார். குழந்தைகள் பிறந்த ஜாதகத்தையும் பார்த்தோன்னு சொல்லிடுவார். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற ஒரு ஒரு ஞான சக்தி உள்ளவர். இதே மாதிரி வயிற்றுக்குள் குழந்தைக்கு ஜோதிடம் சொன்ன என் நண்பன் அன் வயிற்றுக்குள் இருந்தான், கண்ணன் என்று பெயர். அவருடைய ஜோதிடத்தை அடுத்ததில் நான் சொல்லுவேன்.